ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ரகுவை வந்து பார்த்துட்டாருங்க. பார்த்ததும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து விஜய்க்கு வந்து என்ன ஆச்சு, அவருக்கு வந்து கையில் வந்து அடிபட்டுருச்சா இல்லை காலில் வந்து அடிபட்டுருச்சா, என்ன எப்படி என்ன ஆச்சு, விஜய் வந்து எப்படி வந்து கேர்லெஸ்ஸாக வந்து அப்படி வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தார், அதே ஆப்போசிட்டில் வந்தது வந்து ரகுதானா இல்லை வந்து வாசுதேவனா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கணுமே. ஸோ இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்காமல் எப்படிங்க வந்து நம்ம வந்து நிம்மதியாக வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டென்ஷன் வந்து உண்டாகும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் வாசுதேவன் வந்து கண்டிப்பாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஃபோன் பண்ணி வந்து கூப்பிட்டாங்க. ஒரு வேளை வந்து வாசுதேவன் தான் வந்து ஆப்போசிட்டில் வந்து வந்துட்டு இருந்தாரா இல்லை அந்த ரகு திருட்டு நாய் தான் வந்து வந்துட்டு இருந்தானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் இருக்கே. அப்போது கண்டிப்பாக வந்து அது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த சுடர் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு வந்து உடச்சிருப்பா. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க, அப்போ ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால உடனே ரகுக்கு வந்து இன்ஃபார்ம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ரகு நீ வந்து இப்படி வந்து போ, உனக்கு வந்து ஆப்பு வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து நம்ம சோழி வந்து இன்றைக்கி வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் பெண் கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு தரமான வந்து சம்பவத்தை வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்போ வந்து எப்படி தான் அதை வந்து சிறப்பாக இருக்குது, எல்லாமே வந்து கரெக்டாக வந்து பக்காவாக வந்து பிளான் போடுறாங்க. ஆனால் அது வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சப்பையாக வந்து முடிச்சு விட்டுறாங்க. பென் கேமரா வந்து பார்த்திங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு இதான ஒரு விஷயத்தை வந்து மனோகர் வந்து பண்ணார். ஏன் அந்த பென் ஸ்டாண்ட்லேயே தான் வந்து வைக்கணுமா, அவர் வேற எங்கேயாச்சும் வந்து பெண்ணை வந்து வச்சிருக்கலாமே அப்படின்னு வந்து தோணுது. ஆனால் அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து தோணுது. எல்லாருமே வந்து நார்மலாக வந்து பென் ஸ்டாண்டில் வந்து வச்சாங்க. ஸோ யாரும் வந்து அந்த பெண்ணுன்னே வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மொத்தமாக வந்து அவள் வந்து எடுத்து மொத்தமாக வந்து முடிச்சுட்டாலே அப்படின்ற போது வந்து ரொம்பவே வந்து கடுப்பாக இருக்குங்க. அவளை வந்து நினச்சாலே வந்து வெறுப்பாக இருக்குது. யாரும் இல்லாத டைம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துட்டு ஆப்பிள் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து டிவி பார்க்குறது என்ன, அப்படியே டான்ஸ் போடுறது என்ன, என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாமே வந்து பண்ணுறா அவள் வீட்டில் இருக்கும்போது. ஆனால் அதே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வந்தம்போது அப்படியே பைத்தியக்காரித்தனமாக வந்து அப்படியே வந்து நான் வந்து குழந்த, நான் வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், என் கையில் வந்து எது கிடைச்சாலையும் வந்து நான் வந்து எடுத்து வந்து உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிஹேவ் பண்ணால் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகும். அது எல்லாருக்குமே வந்து தெரியுதுங்க. நம்ம மல்லிக்கே வந்து நல்லாவே வந்து தெரியுது, இவ வந்து நடிக்கிறா அப்படின்றது வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலையும் வந்து ஓப்பனாக வந்து நீங்கள் வந்து நடிக்கிறது வந்து எங்களுக்கு வந்து நல்லா தெரியுது. ஆனால் இருந்தாலே வந்து அது வந்து என்றைக்கு வந்து கையும் காலமாக வந்து மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய்க்கு வந்து தெரிய வரணும். விஜய்க்கு வந்து தெரிய வந்ததுன்னா உண்மை கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே மட்டும்தான் மல்லி வந்து உங்களால் வந்து நினைக்க முடியும். ஆனால் கடைசி வரையும் நீங்கள் வந்து உண்மையாக வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து தெரியலையா, இல்லை தெரிஞ்சுமே வந்து தெரியாத மாதிரி வந்து நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒன்றும் புரியல. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் வந்து அவளுக்கெல்லாம் வந்து பயந்துக்கிட்டு நீங்கள் வந்து அவ அவளை வந்து இந்த வீட்டில் வந்து உக்காந்து உட்கார வச்சு சேர்த்துக்கிட்டு வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அவளை முதல்ல அடித்து ஓட விடுற வேலையை வந்து பாருங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் வந்து ஓகே ஓகே அவள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, நாமளும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் வீட்டில் அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. வெளியே வந்தால் விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பைக் ஆக்சிடென்ட் வந்து ஆகுது. பைக் ஆக்சிடென்ட்னாலே கண்டிப்பாக வந்து சும்மா பைக்லேருந்து வந்து கீழே விழுந்தாலே வந்து கண்டிப்பாக வந்து அடிபட்டிருக்கும். ஆனால் அடிப்பட்ட விஜய்க்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருன்னா வந்து யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து நான் வந்து யோசிச்சிருக்கேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கையில் வந்து அப்படியே வந்து அடிபட்டுருச்சுங்க. ஸோ கையில் வந்து அடிப்பட்டவர் வந்து என்ன பண்ணுறாரு, மல்லி வந்து கரெக்டான சமயத்தில் அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகரும் மல்லியும் வந்து வராங்க. ஸோ அப்படி வந்து வரும்போது பார்த்திங்கன்னா விஜய் வந்து அந்த இடத்துல நின்று அடிபட்டு கையில் வந்து கையை வந்து பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கையில் வந்து அடிபட்டிருக்கா, அப்போது வந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடத்துல வந்து ஏதோ வந்து பண்ணிடுறாங்க. நம்ம விஜயை வந்து ஒரு குடோனுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. குடோனுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போன இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம கதிரேசனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியுமே வந்து போகிறாங்க. இப்படி தான் வந்து விஜயை வந்து யார் வந்து கடத்திருப்பாங்க, என்ன வந்து பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பாக வந்து ஆப்போசிட்டில் வந்து வந்து ரகு தான். ஏன்னா அடிபட்டிருக்கு விஜய்க்கு. விஜய்க்கு வந்து அடிபட்டதும் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பட்ட இடத்துல ரோட்டில் வந்து வாக்குவாதம் வந்து பண்ண கிடையாது. ஆனால் இன்னொரு இடத்துல ஒரு குடோனில் போயிட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு வந்து அவங்க வந்து வாக்குவாதம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துக்கே வந்து நம்ம மல்லியும் கதிரேசனும் வந்து போயிடுறாங்க. என்ன மாப்பிளாச்சு, என்னாச்சு உங்களுக்கு, யார் வந்து இப்படி வந்து பண்ணது, உங்களை வந்து யார் இப்படி பண்ணாங்கன்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நான் வந்து அவங்கள வந்து முடிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இருந்துட்டு மல்லி இருந்துட்டு என்னங்க இவ்வளோ பெரிய வந்து அடி வாங்கியிருக்கீங்களே, இவ்வளோ பெரிய அடி வந்து நீங்கள் வந்து பைக்கை வந்து கரெக்டாக தானே வந்து ஓட்டுவீங்க, அப்படி ஓட்டியுமே வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து இப்படி வந்து ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜய்க்கு வந்து அடிபடுறது, அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து கடத்துறது எல்லாமே வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து குழி தோண்டிக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்பது கோடிக்கு ஒரு பக்கம் இவ வந்து தோன்றா, இன்னொரு பக்கம் நிஷா வந்து தோன்றா, மூணா பக்கமும் வந்து நீ வந்து இப்படி போறியா இந்த குழியில் வந்து விழுந்துரு, அப்படி போறியா அந்த குழியில் வந்து விழுந்துரு, பின்னாடி வரையா இந்த குழியில் வந்து விழுந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா சைடும் வந்து குழி வந்து தோண்டி வந்து வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கதிரேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொண்ணுங்களே ரெண்டு பக்கம் வந்து குழி தோன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நிஷா, இன்னொரு பக்கம் வந்து பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சுடரு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் எதிரி ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து அந்த கொட்டேஷனுக்காக வந்து அப்படியே வந்து எப்பா ஏகப்பட்ட விஷயத்த வந்து பண்ணுறாங்க. அதுவும் ராஜேஸ்வரியெல்லாம் வந்து சொல்லவா தேவை, அவங்களுடைய செக்ரட்டரியே வந்து தூக்கிட்டாங்க, தீபாவே வந்து தூக்கிட்டாங்க. தூக்கி வந்து அப்படியே கழுத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு ஏய் இப்போ வந்து உண்மையாக சொல்லலை உன்னை வந்து கொன்றுண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது என்ன, ஏன் எப்படி வந்து பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து முழு விவரமாக வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.